இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு வந்து தனி வீடு. ஒத்தி அமௌண்ட் வந்து ஏழு லட்சம் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை சமயநல்லூருக்கு பக்கத்தில் வரும். ஒத்தி அமௌண்ட்டு ஏழு லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும். வீடு நீட்டான வீடு தான். பைக் பார்க்கிங் இருக்குது. கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம்.